வணக்கம். Makkal Kural 10/6/2025, குரல் 73. Norway அன்னை பூபதி ரொம்மன் வளாகத்தினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள வளாகத்தின் செய்திகளை வெளியிடும் வாரக்குறிப்பொன்றில் எதிர்வரும் இலையுதிர் காலத்தில் ஆண்டுக்கூட்டம் நடைபெற உத்தேசிக்கப்பட்டுள்ளது எனவும், இது தொடர்பில் தேர்தல் குழுவோடு சந்திப்புகள் நடத்தப்பட்டுள்ளதாகவும், நிர்வாக அங்கத்தவர்களாக வர விரும்புபவர்கள் தமது விண்ணப்பங்களை அனுப்பி வைக்கலாம் எனவும், அதேவேளை அனைவரும் அங்கத்துவ கட்டணங்களையும் தவணை கட்டணங்களையும் நிலுவைகள் ஏதுமில்லாமல் செலுத்தும்படியும் கோரப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு முடிந்தளவில் வழிகாட்டுதல்களையும் ஆலோசனைகளையும் பரிந்துரைகளையும் முன்வைக்க வேண்டுமென பெற்றோர் அங்கத்தவர்கள் சார்பில் தொடர்ச்சியாக கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில், கடந்த 2 ஆண்டுகளாக ரொம்மன் வளாகத்திலும் அன்னை தலைமை நிர்வாகத்திலும் மீண்டும் சனநாயக நிர்வாக பண்புகளை கொண்டு வரும் சனநாயக போராட்டத்தினூடாக பெற்றுக்கொண்ட அனுபவங்களின் அடிப்படையிலும் சனநாயக போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து வரும் பெற்றோர் செயற்பாட்டுக் குழுவுக்கு ஏனைய பெற்றோர்களும் தார்மீக ஆதரவினை தொடர்ந்து வழங்கி வருவதன் அடிப்படையிலும் பெற்றோர்களுக்கு சில விடயங்களை தெளிவுபடுத்தும் தார்மீக கடப்பாடு பெற்றோர் செயற்பாட்டுக் குழுவுக்கு உள்ளது. யாப்பு விதிகளுக்கமைய நியாயமான சனநாயக முறையில் ரொம்மன் வளாகத்தின் ஆண்டுக்கூட்டம் நடைபெற வேண்டும் என்பதும், நிர்வாகப் பண்புகளை மதித்து நடக்கக்கூடிய ஆளுமையான தகமையான நிர்வாக உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதும் கடந்த பல ஆண்டுகளாக பெற்றோர்கள் ஒருமித்த குரலில் விடுத்து வந்த பிரதான கோரிக்கைகளில் உள்ளடங்குகின்றன. எனினும் இக்கோரிக்கைகள் ரொம்மன் வளாக நிர்வாகத்தாலும் அன்னை தலைமை நிர்வாகத்தாலும் தொடர்ச்சியாக உதாசீனம் செய்யப்பட்டு வந்தமையால் ரொம்மன் வளாக சூழ்நிலை விரும்பத்தகாத நிலைக்கு சென்றதோடு, சனநாயக நடைமுறைகளை கோரி நின்ற பெற்றோர்களின் குரலை அடக்குவதற்காக அவர்களின் பிள்ளைகளின் அங்கத்துவத்தை பறித்து பிள்ளைகளின் கல்வியுரிமையை மறுத்து சர்வாதிகார அடக்குமுறையை கையாண்ட நிர்வாகங்கள் அத்தோடு நின்றுவிடாமல் அங்கத்துவம் பறிக்கப்பட்டு அநீதி இழைக்கப்பட்டுள்ள பிள்ளைகளுக்காக நீதி கேட்ட 20க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களையும் காவல்துறையை வைத்து வளாகத்துக்குள் நுழைய விடாமல் தடுத்து அடக்குமுறையை கையாண்டு அவமானப்படுத்தியிருந்தமை நோர்வே அன்னை பூபதி தமிழ்கலைக்கூடம் என்ற நிறுவனத்தின் வரலாற்றின் கரும்பக்கங்களில் அழியாத இடத்தை பெற்றுவிட்டது.
இந்நிலையில் நிர்வாகங்களால் அவமதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் வளாகத்தை விட்டு ஒதுங்கியிருப்பதால் அவர்களின் உதவியில்லாமல் வளாகத்தை மேற்கொண்டு இயக்க முடியாமல் திண்டாடி வரும் ரொம்மன் வளாகம் வளாகத்திலிருந்து படிப்படியாக விலகி வரும் பிள்ளைகளின் விலகலை கட்டுப்படுத்த முடியாமல் திண்டாடி வரும் நிலையிலும், வளாகத்தில் பிள்ளைகளின் எண்ணிக்கை குறைவடைந்து வரும் நிலையில், வளாகத்தின் பொருளாதார நிலைமை மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையிலும் ஆண்டு கூட்டத்தை நடத்துகிறோம் என தனது வாராந்த தகவலில் குறிப்பிட்டுள்ளது. ரொம்மன் வளாகம் இவ்வாறு அறிவித்திருந்தாலும் அதில் முழுமையான உண்மை இருக்குமென எந்த விதத்திலும் நம்பிக்கை கொள்ள முடியாது என்பதே பெற்றோர் செயற்பாட்டுக் குழுவின் முதற்கருத்தாக உள்ளது. கடந்த கால நேரடி அனுபவங்களின் அடிப்படையில் பெற்றோர் செயற்பாட்டுக் குழுவினால் இதனை உறுதியாக கூற முடிகின்ற நிலையில் இதற்கான வாதங்களை கீழ்காணுமாறு வரிசைப்படுத்திக் கொள்ளலாம். 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை தொடரும் சனநாயக நிர்வாக பண்புகளை கோரிய நீதி போராட்டத்தின் போது இருமுறை ரொம்மன் வளாகத்தில் ஆண்டு கூட்டம் நடைபெற திகதிகள் குறிப்பிடப்பட்ட போதும் நம்பக்கூடிய காரணங்கள் எதையும் கூறாமல் இருமுறையும் முதல் நாட்களில் இவ்வாண்டு கூட்டங்கள் நிர்வாகங்களால் இரத்து செய்யப்பட்டிருந்ததோடு இன்று வரை ஆண்டு கூட்டம் ஏதும் நடைபெறவில்லை. 2024-25 கல்வியாண்டில் நிர்வாகங்களால் நியமனம் செய்யப்பட்ட தேர்தல் குழுவோடும் நிர்வாகங்கள் முரண்பட்டுள்ளன. ஆண்டு கூட்டத்தில் நடைபெறும் தேர்தலில் முன்னிலையாவதற்காக தேர்தல் குழுவினரால் பரிந்துரை செய்யப்பட்டவர்கள் முறையற்ற விதத்தில் வளாகத்தின் இடைக்கால நிர்வாகத்திற்கு நிர்வாகங்களால் ஒருதலை பட்சமாக நியமிக்கப்பட்டமை தொடர்பிலும் தேர்தல் குழுவின் பரிந்துரைகளை மீறியும் நிர்வாகங்கள் செயற்பட்டமையால் தேர்தல் குழு உறுப்பினர்கள் பொறுப்பிலிருந்து விலகிக் கொண்டதாகவும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளிவந்திருந்தன. ஆண்டு கூட்டத்தினையும் தேர்தலையும் இணைய வழியில் டீம்ஸில் நடத்துவதற்கான முயற்சிகளையும் நிர்வாகங்கள் மேற்கொண்டன. நேரடியான கூட்டங்களுக்கு வர பயமாக இருக்கிறது என தங்களோடு இணக்கமாக இருக்கும் ஒரு சிலரை வைத்து கூற வைத்து இதை நியாயப்படுத்த நிர்வாகங்கள் முயற்சி செய்தன. எனினும் இணையவழி கூட்டத்தில் மோசடிகள் நடைபெற வாய்ப்புகள் இருப்பதாக தகவல் தொடர்பு துறையில் பாண்டித்தியம் பெற்றுள்ளவர்கள் சுட்டிக்காட்டியமையால் இணையவழி கூட்டத்திற்கு எழுத்து மூலமாகவும் வாய்மொழியாகவும் பெற்றோர் பலத்த எதிர்ப்புகளை வெளியிட்டிருந்தார்கள். வளாகத்தின் செயற்பாடுகள் சீராக இருக்க வேண்டுமென்ற உயரிய எண்ணம் வெளிப்படும்படி வளாக நிர்வாகமோ அல்லது தலைமை நிர்வாகமோ கடந்த 2 ஆண்டுகளில் எந்தவிதமான நல்லெண்ண முயற்சிகளையும் வெளிப்படுத்தியிருக்கவில்லை.
நிர்வாக சீர்கேடுகள் நிவர்த்தி செய்யப்பட்டு தகமையானவர்கள் உள்வாங்கப்பட்டு தனிமனித ஆதிக்கம் அழித்தொழிக்கப்பட்டு வளாக விடயங்கள் நிர்வாகம், ஆசிரியர்கள், பெற்றோர், அங்கத்தவர்கள் இணைந்த செயற்பாடாகவே இருக்க வேண்டும் என சனநாயக கோரிக்கைகளை முன்வைத்த நிர்வாக உறுப்பினர்கள் பொய்க்குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டு நிர்வாகங்களிலிருந்து விலக்கப்பட்டுள்ளதோடு பெற்றோர்களுக்கும் இவ்வாறே நிகழ்ந்துள்ளது. நிர்வாகங்களின் சர்வாதிகார தனிமனித நிர்வாக செயற்பாடுகளை தட்டிக்கேட்ட பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மீது பொய்க்காரணங்களை குறிப்பிட்டு அவர்களுக்கு எதிராக காவல்துறையில் முறைப்பாடுகளையும் நிர்வாகங்கள் மேற்கொண்டன. நல்லெண்ண அடிப்படையிலும் வேறும் விடயங்களை தாங்கியும் பெற்றோர் செயற்பாட்டுக் குழுவினால் ரொம்மன் வளாக நிர்வாகத்துக்கும் வளாகத்தின் தேர்தல் குழுவுக்கும் அன்னை தலைமை நிர்வாகத்திற்கும் நிறுவனத்தின் கட்டுப்பாட்டு குழுவுக்கும் அனுப்பி வைக்கப்பட்ட கடிதங்களுக்கு இதுவரையில் எந்தவிதமான பதில்களும் கிடைக்கப்பெறவில்லை. 23 பிள்ளைகளின் அங்கத்துவம் பறிக்கப்பட்டமையைத் தொடர்ந்து மாணவர்களும் ஆசிரியர்களும் இணைந்து மேற்கொண்ட கல்வி புறக்கணிப்பு போராட்டத்தால் வளாகம் தள்ளாடிய போது இரு தரப்புக்குமிடையே சமரச முயற்சிகளை மேற்கொள்ள முனைந்த மூவர் கொண்ட குழுவினரும் நிர்வாகங்களின் முன்னுக்கு பிரணான முரண்நிலை போக்கினால் ஏமாற்றப்பட்டனர். மேற்படி குழுவினரிடம் நிர்வாகங்கள் முன்வைத்த முன்னிபந்தனையின் பிரகாரம் சம்பந்தப்பட்ட பெற்றோரும் அந்த நிபந்தனையை நிறைவேற்றியிருந்த நிலையிலும் மேற்படி குழுவினரும் பெற்றோரும் மீண்டும் நிர்வாகங்களால் ஏமாற்றப்பட்டிருந்தனர். ஆண்டுக்கூட்டம் நடைபெறும் என தற்போது விடுக்கப்பட்டுள்ள அறிக்கையில் ஆண்டுக்கூட்டம் நடைபெறுவதற்கான திகதி எதுவும் குறிப்பிடப்படாமல் வெறுமனே இலையுதிர் காலத்தில் நடைபெற உத்தேசிக்கப்பட்டுள்ளது என மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளதும் இது தொடர்பில் நம்பிக்கையீனத்தையே வெளிக்காட்டுவதோடு அங்கத்துவ கட்டணம் மூலமும் தவணை கட்டணம் மூலமும் பொருளாதாரத்தை ஈட்டிக்கொள்வது மாத்திரமே நோக்கமாக இருக்கிறதா என்ற சந்தேகத்தையும் மேலும் வலுப்படுத்துகிறது. மேற்குறிப்பிட்டவை உள்ளிட்ட பல்வேறு எதிர்மறையான விடயங்கள் நிர்வாகங்களால் கடந்த இருவருட கால பகுதியில் மேற்கொள்ளப்பட்டமை பெற்றோர் மத்தியில் பெரும் விசனத்தையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ள நிலையில் அனுபவமுடைய ஆசிரியர்களின் பற்றாக்குறை, மாணவர் வரத்து குறைவு, மாணவர்களின் படிப்படியான விலகல் போன்றவை உட்பட நிதிவள பற்றாக்குறை போன்ற காரணிகள் நிர்வாகங்களை இக்கட்டான சிக்கலான நிலைமைகளுக்குள் தள்ளியிருக்க முடியும். எனினும் கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் பார்க்கும்போது ரொம்மன் வளாகத்தால் இப்போது விடுக்கப்பட்டுள்ள ஆண்டுக்கூட்டம் பற்றிய அறிவித்தலானது நிறுவனத்தின் பொருளாதாரத்தை நிலைநிறுத்திக் கொள்ளும் நோக்கத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டதென்ற பலத்த சந்தேகத்தை பெற்றோர் செயற்பாட்டுக்குழு இவ்விடத்தில் முன்வைக்க விரும்புகிறது.
ஆண்டுக்கூட்டம் நடைபெற இருப்பதால் அங்கத்துவ கட்டணத்தையும் தவணை கட்டணங்களையும் செலுத்துமாறும், அவ்வாறு கட்டணங்கள் செலுத்தப்பட்டால் மாத்திரமே ஆண்டுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியும் என உள்ள யாப்பு விதியையும் குறிப்பிட்டு இந்த அறிவித்தல்களை வெளியிடும் போது உண்மையிலேயே ஆண்டுக்கூட்டம் நடைபெறும் என முழுமையாக நம்பி தமது அங்கத்துவ கட்டணங்களையும் தவணை கட்டணங்களையும் அங்கத்தவர்கள் செலுத்தினால் பெருந்தொகை பணம் நிர்வாகங்களுக்கு வந்து சேரும். இதன் மூலம் நிதி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய முயலும் நிர்வாகங்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டபடி ஆண்டு கூட்டத்தை ஏதாவது காரணங்களை கூறி நடத்தாமல் பிற்போடவோ அல்லது ரத்து செய்யவோ வாய்ப்புகள் அதிகம். ஏனெனில் ஏற்கனவே இருமுறை இவ்வாறு அறிவித்துவிட்டு ஆண்டு கூட்டங்களை நடத்தாமல் நிர்வாகங்கள் இழுத்தடித்து வருவதும் சுட்டிக்காட்டத்தக்கது. பெற்றோர் செயற்பாட்டுக் குழுவின் கடந்த கால அனுபவங்களின்படி ரொம்மன் வளாகம் சார்ந்த எந்தவொரு விடயத்திலும் ரொம்மன் வளாக நிர்வாகமோ அல்லது அன்னை தலைமை நிர்வாகமோ நம்பிக்கையாக நடந்து கொள்ளவில்லை. அதே நேரம் நிர்வாக சீர்கேடுகளை சுமூகமான முறையில் தீர்த்து வைத்து அநீதி இழைக்கப்பட்ட 23 பிள்ளைகளதும் நிர்வாகங்களால் அவமதிக்கப்பட்ட ஆசிரியர்களதும் பரிகார நீதி பற்றி சிந்திக்காமல் தொடர்ந்தும் ஆணவப் போக்குடனேயே செயற்படுகிறது. திரம்மன் வளாக நிர்வாகத்தை முறையற்ற விதத்தில் மாற்றியமைத்திருப்பது அன்னை தலைமை நிர்வாகம் தொடர்ந்தும் சர்வாதிகார போக்குடனேயே செயற்படுகிறது என்பதற்கு சமீபத்திய சான்றாகும். இவ்வாறானதொரு சூழ்நிலையில் அறிவிக்கப்பட்டதன்படி எதிர்வரும் இலையுதிர் காலத்தில் ரொம்மன் வளாகத்தின் ஆண்டுக்கூட்டம் நம்பிக்கையாக நடைபெறும். அதனால் அங்கத்துவ கட்டணத்தையும் தவணை கட்டணங்களையும் செலுத்தி உங்கள் வாக்குரிமையை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என பெற்றோர் அங்கத்தவர்களுக்கு பெற்றோர் செயற்பாட்டுக்குழு பரிந்துரை செய்ய முடியாத துர்ப்பாக்கிய சூழ்நிலையே தற்போது உள்ளது. ஏனெனில் அங்கத்துவ கட்டணம் செலுத்தப்பட்டால் அதை வைத்து அரச உதவித்தொகையை பெற்று பொருளாதார சிக்கலை தீர்த்து கொள்வதும், அதே நேரம் கடந்த காலத்தைப் போலவே வளாக பிள்ளைகளுக்கு பயன்படுத்தப்பட வேண்டிய நிதி வளத்தை அதே பிள்ளைகளின் பெற்றோருக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கும் சட்டவாளர் கட்டணத்துக்கும் நிர்வாகங்கள் பயன்படுத்தும் சாத்தியங்கள் உள்ளன. ஆண்டு கூட்டம் பற்றிய அறிவிப்பு முழுமையான நம்பகத்தன்மையோடு இருக்கிறதா என்ற சந்தேகம் பலமாக உள்ளதென்றாலும் நிர்வாகமாகவே இந்த அறிவித்தலை வலிந்து விடுத்துள்ளதால் அவ்வாறு ஆண்டு கூட்டம் நடைபெறுமெனில் பெற்றோருக்கும் சமூகத்திற்கும் நம்பிக்கை தரக்கூடிய அத்தியாவசியமான சமிச்சைகளை நிர்வாகங்கள் கொடுக்க வேண்டும் என்பதையே பெற்றோர் செயற்பாட்டுக்குழு உறுதியோடு முன்வைக்க விரும்புகிறது. அதே நேரம் ஆண்டு கூட்டம் ஒன்று நடந்தாலேயே பெற்றோர் அங்கத்தவர்கள் தொடர்ச்சியாக கோரி வரும் புதிய ஆளுமையான நிர்வாகம் ஒன்றை தெரிந்தெடுக்க முடியும் என்பதால் ஆண்டுக்கூட்டம் நிச்சயமாக நடைபெறும் என்ற உறுதிப்பாட்டை நிர்வாகங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்ற பெற்றோரின் சிந்தனைக்கேற்ப நோர்வே அரச கட்டமைப்பான கொன்ஃப்ளிக்ட் ரோடவின் அனுசரணையோடு நல்லெண்ண அடிப்படையில் நிர்வாகங்களோடு பேச்சுவார்த்தைகளுக்கான முயற்சிகளை பெற்றோர் செயற்பாட்டுக்குழு மேற்கொண்டு கொன்ஃப்ளிக்ட் ரோடவுடன் மட்டும் முதற்கட்ட சந்திப்பை நடத்தி பெற்றோர் சார்பில் உள்ள நியாயப்பாடுகளை தெளிவுபடுத்தியுள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் கோடை விடுமுறை நிறைவடைந்ததும் நிர்வாகங்களுக்கும் பெற்றோர் செயற்பாட்டுக் குழுவுக்கும் இடையிலான முதற்கட்ட நேரடி சந்திப்பொன்றை ஒழுங்கு செய்து உதவுவதாக கொன்ஃப்ளிக்டோட பெற்றோர் செயற்பாட்டுக் குழுவிற்கு உறுதியளித்துள்ளது. இவ்வாறானதொரு நல்லெண்ண சந்திப்பு இரு தரப்புக்கும் பயனளிக்கக்கூடியதாக இருந்தால் ஆண்டுக்கூட்டம் உறுதியாக நடக்குமா என்பது தொடர்பில் பெற்றோர் அங்கத்தவர்களுக்கு நம்பிக்கை தரும் சில விடயங்கள் தொடர்பாக நிர்வாகங்கள் உறுதியான நிலைப்பாடுகளை எடுத்து பெற்றோருக்கு அறிவிக்கும்படி சில விடயங்களை பெற்றோர் செயற்பாட்டுக்குழு பரிந்துரை செய்ய இருக்கிறது. இந்த பரிந்துரைகள் எந்த காரணங்களுக்காக முன்வைக்கப்படுகின்றன என்ற முழுமையான புரிதலோடும் நல்லெண்ண அடிப்படையிலும் அன்னை நிறுவனத்தின் சிறப்பான எதிர்காலத்தை கருத்தில் கொண்டும் நிர்வாகங்கள் ஒத்துழைக்குமானால் பெற்றோர் செயற்பாட்டுக்குழு காத்திரமானதும் உறுதியானதுமான விடயங்களை பெற்றோர் அங்கத்தவர்களுக்கு முன்வைப்பதோடு நிர்வாகங்களுக்கும் அனுசரணையாக இருக்க முடியும். இவ்வாறானதொரு நல்லெண்ண சூழ்நிலையொன்று உருவாகும் வரையிலும் நிர்வாகங்கள் கோருவது போல் அங்கத்துவ கட்டணத்தையோ அல்லது தவணை கட்டணங்களையோ செலுத்துவதானது ஆண்டுக்கூட்டம் ஒன்று நிச்சயமாக நடைபெறும் என்பதை எந்தவிதத்திலும் உறுதி செய்யாது என்பதை பெற்றோர் செயற்பாட்டுக்குழு இவ்விடத்தில் அழுத்திச் சொல்ல விரும்புகிறது. ஏனெனில் சனநாயக முறையில் ஆண்டுக்கூட்டம் ஒன்று கூட்டப்பட வேண்டும் என்ற கோரிக்கைக்கான புற அழுத்தங்களை அன்னை நிறுவனத்திற்கு கொடுப்பதன் ஒரு செயற்பாடாகவே கட்டணங்களை செலுத்துவதை பிற்போடுவது என்ற பெற்றோர் அங்கத்தவர்களின் நிலைப்பாடு இருந்து வந்துள்ளது என்பதை இவ்விடத்தில் நினைவுபடுத்த விரும்புகிறோம். எனினும் இந்த நிலைப்பாட்டை தாண்டி இது விடயத்தில் நிலைப்பாடொன்றை எடுக்கும் சுய உரிமை அனைவருக்கும் உள்ளது என்பதன் அடிப்படையில் கட்டணங்களை செலுத்துவதா இல்லையா என்பது பெற்றோர் அங்கத்தவர்கள் தாங்களே தீர்மானிக்கும் விடயமாகவே இருக்கும் என்பதோடு அது வெறுமனே நிறுவனத்தை பொருளாதார ரீதியாக மீண்டும் பலப்படுத்துவதாகவே அமையுமே ஒழிய சனநாயக நடைமுறைகளை கொண்டு வந்து சிக்கல்களை தீர்ப்பதற்கு எந்த விதத்திலும் உதவாது என்பதையும் அடிக்கோடிட்டு காட்ட விரும்புகிறோம். இது விடயம் தொடர்பில் மேலதிக தகவல்களோ அல்லது தெளிவுபடுத்தல்களோ தேவைப்படுபவர்கள் பெற்றோர் செயற்பாட்டுக் குழுவோடு நேரடியாகவோ அல்லது மக்கள் குரலின் மின்னஞ்சலான norway.makkal.kural@gmail.com என்ற மின்னஞ்சல் மூலமாகவோ தொடர்பு கொள்ள முடியும்.
அதே நேரம் அன்னை நிறுவனத்தின் சர்வாதிகார போக்கினால் விசனமடைந்திருக்கும் பெற்றோர் அங்கத்தவர்கள் நிலைமைகள் சீரடையும் வரையிலும் பிரதி சனிக்கிழமை தோறும் காலை 9:30 மணி முதல் தொன்சென்ஹாகன் ஸ்கூலவில் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ள தற்காலிக கற்பித்தல் சேவையில் தங்கள் பிள்ளைகளை இணைத்து பிள்ளைகளின் மொழிக்கல்வியும் கலைப்பாடக் கல்விகளும் இடையறாது தொடர வழிவகை செய்யப்பட்டுள்ளமையும் இவ்விடத்தில் நினைவுபடுத்துகிறோம். அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். பொருள்: நல்ல குணங்கள் இல்லாத மனிதர்கள் அறத்தைப் போல கூர்மையாக இருந்தாலும் ஓரறிவுடைய மரத்திற்கு ஒப்பாவார். வாய்மையே வெல்லும், மக்கள் குரல் ஒலிக்கும்.